ஏடா டே, இதுக்காடா இவ்வளோ நாள் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? இந்த வாரம் முழுக்க எட்டு டாஸ்க் வந்து பண்ணீங்களேடா. அதுவும் ஒரு பொண்ணை கீழே தள்ளி விட்டு அந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வந்து நீங்கள்லாம் வில்லியாக தெரிஞ்சு வில்லனாக தெரிஞ்சு அந்த பொண்ணு இப்போ வந்து ஹீரோயிட்டிக்காக வந்து பார்த்து ப்ரொஜெக்ட் பண்ண வச்சு இப்படியெல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணி தோத்துட்டே இருக்கீங்களேடா, தோத்துட்டே இருக்கீங்களே. ஒரு பொண்ணு அசால்ட்டாக அஞ்சு வாரத்தை கடந்து அதுக்கப்புறம் ஆட ஆரம்பித்து இப்போ டிடிஎஃப்பை வின் பண்ணி நிற்கிது அப்படின்னா அந்த பொண்ணோட பேர் தான் அரோரா. ஆனால் இதுக்கு பின்னாடி ரெண்டு பேருடைய கோபம் இருக்குது, ஒருத்தருடைய ஃபிக்ஸ் இருக்குது, ஒருத்தருடைய தியாகம் இருக்குது மக்களே. ஒருத்தருடைய தியாகம், அந்த தியாகம் யாருது தெரியுமா? நம்மளுடைய சபரிநாதன். சபரிநாதன். அப்படி என்னதான் சபரிநாதன் வந்து தியாகம் பண்ணிட்டாரு, அப்படி என்னதான் வந்து அரோரா பண்ணாமல் போயிட்டாங்க, அரோரா எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் ஃபஸ்ட்டு ஒன்பது டாஸ்க்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை எட்டு டாஸ்க்கே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஏழு டாஸ்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா லீடிங்கில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழில் சபரிநாதன் அவர்கள் தான் லீடிங்கில் இருந்தார், நாற்பத்தி ரெண்டு பாயிண்டில் இருந்தார். அதே போல் பார்வதி அவர்கள் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் வந்துருந்தாங்க, கமருதீனும் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்ல வந்து வந்து இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அப்படின்ற லெவலில் தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அரோரா அவர்கள் வருவாங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்துருந்தாங்க. பட் டாஸ்க் செவனில் வந்து அவங்க வெற்றி பெற்றாங்க. அதனால் ஒன்பது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரோராவுக்கு டேரெக்டாக வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் டாஸ்க் எயிட்டு, இந்த டாஸ்க் எயிட்டில் சபரிநாதன் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி யோசிக்கப்பட்டிருந்தது. இல்லைன்னா பார்வதிக்கு போகும், இல்லைன்னா அரோராவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தது. ஆனால் அங்கே நடந்த சீனே வேறு. ஏன்னா காமருதீன் என்ன ஸ்கேம்ட்ரா இப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி அதை வந்து பெருசாக்கி சண்டை பிடிச்சி காரை விட்டு கீழே தள்ளி அசிங்கமாக கேவலமாக வந்து நடந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கேம் தான், எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கமருதீனும் பார்வதியும் பேசுகிறது. ஸோ இந்த மாதிரி கேவலம் கேவலமாக எல்லாம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க மக்களே, எல்லாத்தையும் பண்ணாங்க. அவ்வளோ தூரம் சண்டை நடக்குது, அப்படி கத்துறானுங்க, இப்படி வந்து பேசுகிறானுங்க, டேஷு டேஷுன்னெலாம் விக்கல்ஸ் விக்ரம் சபரிநாதன்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்வதியும் கமருதீனும். அடாங்க அப்பா டேய் என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க? உள்ளார திவ்யான்னு ஒரு கேரக்டரை உள்ளே விட்டுருக்கீங்களே அந்த காருக்குள்ளே. யபா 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 சுவாமியே, அவங்க இருக்கிறாங்க பாரு மக்களே, எக்ஸ்ட்ரீம் டு the core அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னடா கலாய்க்கிறாங்க, என்னடா பேச்சு பேசுகிறாங்க சாமி. இத்தனை நாள் அவங்க பேசினா செம கடுப்பாக இருக்கும், ஏன்னா அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் கத்தி கத்தி வந்து பேசுது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி பேசுகிறாங்க பாருங்கள், ஒவ்வொரு பாயிண்ட்டும் வேற மாதிரி பாயிண்ட்டு, வேற மாதிரி பாயிண்ட்டு கத்துறாங்க. வே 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 அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கத்திக்கிட்டே வந்திருக்காப்புல. செமையாக இருந்துச்சு. அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். என்ன இப்போ பார்வதியும் கமருதீனும் வில்லி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவுக்கு பயங்கரமாக ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். சாண்ட்ரா அவர்கள் வந்து கீழே தள்ளப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தொடை இடிச்சது, அதுக்கப்புறம் டோரை போட முடியாமல் இருந்துச்சு. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள் மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போது வந்து சபரிநாதன் வந்து காருக்குள்ளேருந்து வேகமாக இறங்கி வந்துடுவாப்பில். ஃபஸ்ட்டு வந்து இறங்கி வர்றது கானா வினோத் தான். கானா வினோத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது ரெண்டு பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கும். அந்த சபரிநாதனுக்கு மூணு பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கும். ஓகே, நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சுக்கு போயிருப்பாப்புல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எதுக்காக சொல்கிறேன்னா, தன்னுடைய கண் முன்னாடி ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டாங்க, இல்லை கீழே தள்ளப்பட்டிருக்காங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்த் கண்டிஷன் மோசமாகிடுச்சு, திடீர்னு ஃபிக்ஸ் வந்துடுச்சு அப்படிங்கிறபோது அவங்க வெற்றி பெற ஒரு தருணம், சபரிநாதன் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் அது மக்களே. அவர் நினச்சிருந்தா அந்த டிடிஎப்பை வின் பண்ணியிருந்துருக்கலாம். உள்ளே காருக்குள்ளேயே உட்காந்துட்டு வின் பண்ணியிருந்துருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பாயிண்ட் வாங்கியிருந்தா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்ரலாக அவரால் வந்து ஜெயிச்சிருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காமல் வெற்றி தோல்வி டிடிஎப்பு கேம் ஷோ அந்த வெங்காயம் ஈரம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அண்ணன் போனாப்புல. சபரி போயிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பரபரப்பாக இருக்க முடியுமோ அவ்வளோ பரபரப்பாக இருந்து சார் சார்னு பிக் பாஸை கத்தி சாண்ட்ராவை தூக்கிட்டு போய் மெடிக்கல் ரூமுக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறம் வந்து கமருதீனை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து அப்பயும் வந்து அரோரா கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், அரோரா நான் இறங்கிட்டேன், நீ இறங்கக்கூடாது. ஏன்னா அவங்க அரோரா வந்து பார்த்திங்கன்னா கத்தி கதறி ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. கத்தி கதறி ஒரு மாதிரி என்ன என்ன சொல்கிற, அவங்க கண்ணு முன்னாடி வந்து இதெல்லாம் நடக்கிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. தெரில அவங்க சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சனாக என்னென்னலாம். பலூன் அக்கா அப்படின்றது நமக்கு தெரியும், ஆனால் சாஃப்டாக அதுக்குள்ளே ஒரு சாஃப்ட் ஹார்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவங்க ஒரு மாதிரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கமருதீன் வந்து எட்டி ஒரு உத வச்சா பத்தில் இந்த பாக்ஸை அப்படி உதைக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி கத்தி கதறி அழுதுருப்பாங்க அரோரா அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு மோசமாக தான் கமருதீன் வந்து நடந்துக்கிட்டார். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா காருக்குள்ளே நீ உக்காரு, நீ தான் ஜெயிச்சே ஆகணும், உனக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது, நான் விட்டுட்டேன் நீ விடாத, இவங்களெல்லாம் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சபரி அவர்கள் வந்து சபதம் எடுத்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போனதுனால அரோரா அவ்வளோ நா நேரம் வந்து பார்த்திங்கன்னா தாக்கு பிடிச்சிட்டு உக்காந்தாங்க அப்படின்றது தான் உண்மை. இது ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் பார்வதியா இல்லை அரோரா சுபிக்ஷாவா இல்லை திவ்யாவா இப்படி வந்து போயிடுச்சு, இப்படி வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியவே முடியாது, நான் விடவே மாட்டேன், நான் வந்து விடவே மாட்டேன், என்னுடைய நான் வந்து விளையாடியே தீருவேன், என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் முடிவு எடுத்து சுபிக்ஷா அவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட டுவெல் ஹவர்ஸ் மக்களே, கிட்டத்தட்ட டுவெல் ஹவர்ஸ் யூரின் போல், தண்ணி குடிக்கல, சாப்பிடலை, தூங்கலை, ஒரு சொட்டு ஒரே ஒரு சொட்டு கண்ணில் தூக்கம் கிடையாது. யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ டஃப் கொடுத்தாங்க. ஆனால் பார்வதியும் டஃப் கொடுத்தாங்க, இல்லைன்னா சொல்ல கிடையாது. பார்வதியும் டஃப் கொடுத்தாங்க, சுபிக்ஷாவும் டஃப் கொடுத்தாங்க, திவ்யாவும் டஃப் கொடுத்தாங்க, செம்மையாக டஃப் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலாக சுபிக்ஷா அவர்கள் வந்து இந்த டாஸ்கில் வெற்றி பெறாங்க. எட்டாவது டாஸ்கில் ஒன்பது பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் கிடைச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியான வாக்குகள் தான், சாரி கம்மியான பாயிண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அரோரா அவர்கள் வந்து லீடிங் பாயிண்டில் இருக்காங்க. ஒன்பதாவது டாஸ்க் வந்து வெற்றி பெற்றதுனால ஓரளவுக்கு லீடிங் வந்து போயிட்டாங்க. ஸோ இந்த டாஸ்கில் வெற்றி பெற்றதுனால கிட்டத்தட்ட நாற்பத்தேழு பாயிண்ட் நம்ம வந்துடுச்சு. ஓகேங்களா, முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தேழுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க தான் வந்து இந்த டிடிஎஃபோடைய வின்னர். ஸோ செம்ம குஷி, பிக் பாஸ் எல்லாம் பயங்கரமாக பாராட்டுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் பாராட்டலை. ஓகேங்களா, ஆனால் அரோராவுடைய வெற்றிக்கு பின்னாடி சபரியோட தியாகம் இருக்குது. ரியலாக சொல்கிறேன், அது வந்து யாராலையும் அடிச்சிக்கவே முடியாது. நான் அவருக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் வீடியோவே நான் போடணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிரச்சனை கண்ணு முன்னாடி வந்து நடக்கும்போது அதுக்கு நம்ம என்னவா ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் அதை தான் அவங்க கன்வே பண்ணவும் ட்ரை பண்ணுறாங்க. எல்லா சீசன் எல்லா வாரங்கள்லையும் பாருங்கள், தப்பு நடக்கும்போது ஏன் நீங்கள் கேட்கல, ஏன் நீங்கள் கேட்கல, ஏன் அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் கேட்டிருக்கணும், நீங்கள் கேட்டிருக்கணும், இப்படி கேட்டிருக்கணும், இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சேதுபதி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே வந்திருப்பாப்புல. ஸோ அதுக்கு லிட்டரலாக என்ன அர்த்தம் அப்படின்னா, தப்பு நடந்தால் கேளுங்கடா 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 அப்படி. அப்போ இந்த வா இந்த இந்த சீசன் முழுக்கவே வந்து தப்புகள் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. அப்போ இதை கேட்குறவன் எவனோ அவனை தான் ஹீரோவாக மாற்றுவாங்க அந்த டிவி, அந்த சேனல், அந்த ஷோ. அப்போ அதை எவன் கேட்குறான்றது தான் இப்போ பெரிய பிரச்சனையாக வந்துருக்கு. ஒரு சிலர் கேட்குறாங்க, அது அவங்களுக்கே நெகட்டிவாக மாறிடுது. கேட்கணும் அந்த ஒரு விஷயத்தை வந்து சப்ரி அவர்கள் கேட்டார், பண்ணார். தான் வின் பண்ணலாம் கூட பரவாயில்ல, தான் வின் பண்ணலாம் கூட பரவாயில்ல, தன் கண் முன்னாடி வந்து ஒருத்தி மயங்கி கிடந்து விழுந்துட்டுருக்கா, ஃபிக்ஸ் வந்து விழுந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறபோது எனக்கு இந்த கேமும் வேணாம், ஒன்றும் வேணாம், எனக்கு ஹியூமனிட்டி தாண்டா முக்கியம், மனித நேயம் தாண்டா எனக்கு முக்கியம், மனிதம் தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லி இறங்கி ஒருத்தன் ஓனால அவனுக்கு போடுங்கடா அப்ளாஸை, போடுங்க அப்ளாஸை அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ அரோரா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.